வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். வருடம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது மார்ச் மாதம் ஆரம்பித்து சிறப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு ஒரு சில மாற்றங்கள் நடக்குங்க. அது ஏன், என்ன நடக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மேசராசிக்கு குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. ஸோ அது என்ன, மார்ச் பத்துக்கு பிறகு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ராகுவோட வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இணைகிறாரு. ஒரு பதினெட்டு ஆண்டுக்கு பிறகு இந்த ஒரு அதிரடி மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. சரி, என்னெல்லாம் நடக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல மேசராசிக்கு இந்த பத்தாம் தேதிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன் குறிப்பாக பத்தாம் தேதி அப்படிங்கிறப்ப ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் நடக்கும். ஒரு சிலருக்கு முன்னாடி நடக்கும், ஒரு சிலருக்கு பின்னாடி நடக்கும். அப்படி தான் சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒரு ஏழரை சனி நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா ஏழரை சனி அப்படிங்கிறப்ப உங்களுக்கு முழுக்க முழுக்க பிரச்சனை மட்டுமே இருக்காது. அதாவது ஏதாவது ஒரு டைம் ஒன்றே பாத சனியில், அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா விரய சனியில் ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க சனி பகவான். ஸோ அது போல தான் ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம சொல்கிறது அப்படியே அச்சஸில் அப்படியே நடக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. நடக்கும், ஒரு சிலருக்கு முன்ன நடக்கும், ஒரு சிலருக்கு பின்னாடி நடக்கும். அப்படி முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். சரி, ஓகே. மேசராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாப வீட்டில், அதாவது கும்பத்தில், லாப வீடுங்கிறது பதினோராம் இடம் உங்களுக்கு கும்ப வீடாக வருது. அங்கேயும் விரயஸ்தானத்துலையும் சஞ்சரிக்கிறார். விரயஸ்தானம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் வீடு. ஸோ பன்னிரெண்டாம் வீட்லையும், அதாவது பதினோராவது வீட்லையும் பன்னிரெண்டாம் வீட்லையும் சூரியன் இந்த மாதம் இருக்க போகிறாரு. ஸோ பண வருமானம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க போதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுப விரய செலவுகளும் வரிசை கட்டும். பொதுவாகவே நம்ம ஜோதிட விதிகளில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மறைவு ஸ்தானமாக பார்க்கப்பட்டாலும் எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகங்கள் வரலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? ஒரு ஒரு விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த விரயம் எப்படி வேணால் நடக்கலாங்க. நல்லதுக்கும் இருக்கலாம், கெட்டதுக்கும் இருக்கலாம். நிறைய பேர் பயந்துக்குவாங்க, ஐயோ விரயஸ்தானம், ஐயோ ஆபத்து நடக்க போதா அப்படிங்கிற மாதிரி, ஏதாவது வீட்டில் பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் கிடையாதுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல ஏதாவது இருக்குது, ஏதாவது கிரகங்கள் இருக்குது அப்படின்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ விரயஸ்தானம் அப்படின்னா மேபி உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் கூட நடக்கலாம். அதுவும் செலவு தானங்க, அதுவும் செலவு தான் வந்த போது. வேறு ஏதாவது ஒரு விஷயம் அசம்பாவிதங்கள் கூட நடக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் நடக்கும். ஸோ அது எப்படி வேணால் அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். பட்டு ஆனால் பேசிக்கான ஒரு விதி அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த விரயஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பணம் உங்ககிட்ட இருந்து செலவாகுங்க, அவ்வளோதான். அதை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். அது எப்படி செலவாகுது அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை நம்ம கணிச்சா மட்டும்தான் ஓரளவுக்காவது தெளிவாக சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நம்மக்கிட்ட ஏப்பா எங்ககிட்டலாம் காசே இல்லை, அப்போ நாங்களாம் செலவே பண்ண மாட்டோமே, எங்களுக்கெல்லாம் போகாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு பணத்தை கொடுத்து செலவு பண்ண வைப்பார். அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். பணமே இல்லாதவங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பாரு, அள்ளி கொடுத்துட்டு செலவு பண்ண வைப்பார். ஸோ அது அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துவதன் மூலம் தேவையற்ற மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம சொன்னோம்னா அந்த விஷயமும் தெளிவாக வந்திருக்கு. ஸோ விதிகள் என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல முடியும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உற்றார் உறவினர்கள் சாதகமாக செயல்படுவாங்க.
பணவரவுகள் தாராளமாக அமையுங்க. காரணம் என்னன்னா, கண்டிப்பாக நீங்கள் செலவு பண்ணியே ஆகணும். பணம் இருந்தால் தானேங்க செலவு பண்ணுவீங்க. அப்படிங்கிறப்ப பண வரவுகள் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். அதை சேமிக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விதியை கூட நீங்கள் வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஸோ நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம என்னதான் ஜோதிடம் இதெல்லாம் கணிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற ஒரு பாட புத்தக நூல், ஓகேங்களா? அந்த பாட புத்தக நூலில் இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தால் இது மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம கணிச்சு ஏதோ முன்ன பின்ன கூட்டி கழிச்சு ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது நம்ம கூட்டி கழிக்கும் போது ஒரு சிலர் கணக்கு கரெக்டாக போடுவாங்க, ஒரு சிலர் கணக்கு தப்பாக போடுவாங்க, ஒரு சிலர் கணக்கு ரொம்ப அக்யூரேட்டாக போட மாட்டாங்க, கொஞ்சம் பக்கத்தில் நெருங்கி வந்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஜோதிடர்கள் எப்படி கணக்கு அமைக்க கணக்கை வந்து சரி பண்ணி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைகள்லாம் அமையுதுங்க. ஸோ அதே போல் தம்பதியரிடையே ஒற்றுமை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அப்புறம் அசையும் அசையா சொத்துக்களால் சிறு விரயம் ஏற்படுங்க. இல்லை ஏதாவது ஒரு அசையும் சொத்து இருக்குது, அசையா சொத்து இருக்குது அப்படின்னா அதில் கண்டிப்பாக விரயம் ஏற்படுங்க. அந்த விரயம் பன்னிரெண்டாம் இடம்னா என்ன சொன்னோம், விரயம் ஏற்படும். அதே போல் நம்ம இன்னும் இன்னொன்று பொதுவாக சொல்லுவோம், வெளிநாடு போகிற பயன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நம்ம கிட்ட கேட்கும்போது நம்ம பொதுவாக அதுக்கு என்ன சொல்லிடுவோம்னா, வெளிநாடு போகணும்னா பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குவோம். ஏன்னா வீட்டை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது தான் பன்னிரெண்டாம் இடம். அப்போ பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அதில் கிரகங்கள் எப்படி இருக்குது, அதனுடைய திசை நடக்குதா, தசாபுத்தி நடக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்போ நீங்கள் வெளிநாடு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணிக்குவோம். அதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லணும்னா, பையன் வீட்லேயே இருக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிறப்ப பார்க்கும்போது அதுக்கும் அதே கான்செப்ட் தான். ஏன்னா வீட்டு தங்காத இருக்கிறதுக்கு தான் அந்த பன்னிரெண்டாம் இடம். இப்போ இந்த பன்னிரெண்டாம் இடத்துல என்ன இருக்குது, அது அதில் நல்ல கிரகங்கள் இருந்தால் வெளிநாடு போகிற யோகங்கள் இருக்குது, வெளியில் வீட்டை விட்டு வெளியே வந்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடுவோம். பட் அது நல்ல விதமாக கெட்ட விதமாக அப்படிங்கிறது அந்த சுயஜாதகத்தில் அவங்க வச்சு எப்படி கணிச்சிக்கிறாங்க, அவங்க எப்படி செயல்பாடுகள் நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய கர்ம வினைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தாங்க நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சொல்ல முடியும். ஸோ ஓரளவுக்கு ஜா ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணிச்சு சொல்லலாமே தவிர முழுக்க முழுக்க நூறு சதவீதம் உங்களுக்கு இதுதான் நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. இது நாங்களே ஒத்துக்கிறோம். சரி, ஓகே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பணம், பொருட்கள் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாத கிரகங்களின் கூட்டணியில் மாற்றம் ஏற்படுவதால் பெண்களுக்கு நல்ல அமைப்பாக அமைய போகுதுங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். ரொம்ப நாளாக சமூகத்தில் நிறைய பணம் வச்சுருப்போங்க, ஆனால் வந்து ஐயோ மரியாதை இல்லையே, சேன் ஏதோ ஏதோ ஒரு குற்றங்கள் பண்ணியிருப்போம், ஏதோ ஒரு பிரச்சனைகள் நம்ம இதுக்கு முன்னாடியே சந்திச்சிருப்போம். அந்த ஒரு சில பிரச்சனைகள் மூலமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் பண்ணாலும் நமக்கு சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. பட் அது ஒரு சில விஷயங்கள் அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கிறப்ப சமூகத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மதிப்பு மரியாதை கூடுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு காலமாக இது வந்து பார்க்கப்படுது. ஸோ அதே போல் அலுவலகத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் தருவார்கள். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கவங்ககிட்ட இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த மாதம், அதாவது பத்தாம் தேதிக்கு பிறகு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. ஸோ அனுசரித்து நடந்துக்குவாங்க. நீங்கள் ஒரு உயர் பதவியில் இருக்கீங்க, இது பதவியில் மட்டும்தான் இருக்குமா ஐயா, அது எப்படியா எடுத்துங்கன்னா நாங்களாம் பதவியில் இல்லை அப்படிங்கிற வைக்கலாம். இப்படிலாம் கிடையாதுங்க. உங்கள் கூட இருக்கவங்க அதை பேஸ் பண்ணி ஒரு பதவியாக வச்சு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கூட இருக்கவங்க உங்களை அனுசரித்து போவாங்க. ஸோ தொழில் ஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு மாறுவதால் பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்க நம்ம சொன்னது தான். பணவரவு எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட சேமிப்பு இருந்தால் இந்த ஜாதக அதாவது இந்த மாதத்தையே நீங்கள் வென்று விடலாம். பட் சேமிப்பு இல்லை அப்படிங்க, ஏன்னா உங்களுக்கு விரயம் ஆகும், அதுதான் பிரச்சனை. இப்போ எப்படி சொல்கிறேன்னா, ஒரு குடத்தில் தண்ணி பிடிக்கிறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தண்ணி வந்து தண்ணி திருவிடுவாங்க, குடம் இருக்குது, தண்ணி பிடிக்கிறீங்க, அதில் ஒரு ஓட்டை இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே தண்ணியை பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது, அந்த ஓட்டையை அடைச்சிடணும், அதுதான் வந்து விஷயம். ஸோ பணம் வரும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக எப்படி சேமிக்கணும், எந்த மாதிரி பண்ணணுமோ அதை வந்து கரெக்டாக பண்ணணும். உங்களுக்கு அந்த ஓட்டையும் அந்த குடத்தில் இருப்பது ஓட்டை போல் உங்களுக்கு துன்பமும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த துன்பம் வரும்போது அதை எப்படி சமாளிக்கணுங்கிறத உங்கள் சுய புத்தியும் சொல் புத்தியும் உங்களுடைய ஞான புத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அதையும் வந்து பார்த்திங்கன்னா மனசில் எடுத்துக்கிட்டு சரியாக பண்ணிங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. எல்லா நான் உங்கள் ராசியை மட்டும் சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக பண்ணும்போது எல்லாமே க கரெக்டாக நடக்குங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான நிலைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு இது நன்மை தரும் ஒரு மாதங்க. நல்ல முறையில் படித்து தேர்வு எழுதுவார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப அற்புதமாக நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா மாணவர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கும்போது என்னென்னா, மேசராசியில் பிறந்த மாணவர்கள் நிறைய பேர் இந்த டைம் எக்ஸாம்லாம் எழுதுவீங்க எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஏன்னா இது இதுதான் ஒரு அற்புதமான ஒரு பையன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா, ஐயா என் பையன் படிக்கவே மாட்டான், பாஸ் ஆவானே தெரியாது, அவன் வந்து நல்லா படிப்பான்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதனால் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பானா அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடாதுங்க. இது எப்படி ஜாதகத்தை நம்ம அனுசரித்து புரிஞ்சிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பையன் படிக்கவே மாட்டான், சரியாக பா பாஸ் ஆவானேன்னு சந்தேகமாக இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பயந்துக்க தேவையில்ல. அவனை நேர்மையாக போய் எழுத சொன்னீங்கன்னா அவன் பாஸ் ஆகிடுவான். இவ்வளோ தான் நடக்குமே தவிர உடனே வந்து ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க என் பையன் அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மார்க் வந்து அந்த ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போகாது. ஓகேங்களா? அதான் நம்மளுடைய முயற்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த முயற்சியும் பயிற்சியும் சரியாக இருக்கும்போது எந்த ஒரு ஜா இது கூடவே ஜாதகமும் கை கொடுக்குது அப்படின்னா நீங்கள் உச்ச நிலைக்கு போகலாம். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, இதே மேசராசியில் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக படிச்சுட்டு இருப்பான், நல்லாவே படிப்பான். பட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐநூறு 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 மார்க்குக்கு நம்ம தேர்வு எழுதுகிறோம் அப்படின்னா அவன் வந்து நானூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுன்னு எடுத்துகிட்டு இருப்பான். பட் இந்த டைம் காலம் நல்லா இருக்கிறனால அவன் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுப்பான். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு பலன்களை வந்து நமக்கு குறிக்கும். அதே மேசராசியில் அதே டைமில் அதே நேரத்தில் பிறந்தவன் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு இரநூத்தம்பது எடுத்து ஃபெயில் ஆகிட்டே இருக்கான் அப்படின்னா அவனுக்கும் நல்லது தான் நடக்கும். அவனுக்கு எப்படி நல்லது நடக்கும்னா, அந்த இரநூத்தம்பதுலேருந்து ஒரு ஐம்பது மார்க் நூறு மார்க் சேர்த்து கூடி முந்நூற்றம்பது மார்க் எடுத்து நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆவானே தவிர உடனே இவனுக்கும் அவனுக்கும் நம்ம கம்பேரே பண்ணக்கூடாது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய தவறு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க ஜாதகத்தில் நம்ம போய் லாட்ரி வாங்கிக்கலாம், நமக்கு வந்து லக் அடிக்குதுன்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல வகையான குழப்பங்களில் ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாதுங்க. ரொம்ப பேசிக்கான ஒரு விஷய விஷயங்கள் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். ஐயா கோச்சாரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அன்றாட நிகழ்வுகளில் ஒரு கிரகங்கள் எப்படி நகருது, அதை எப்படி பேஸ் பண்ணி ஒரு உலகம் வந்து இயங்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு பலன்கள் மட்டுமே கோச்சார ரீதியான பலன்கள். ஸோ இந்த பலன்களில் ஏற்படக்கூடிய துன்பங்களில் ரொம்ப எளிமையாக தப்பிக்கலாங்க. கடவுள் வழிபாடு ஒன்று மட்டும்தான். அன்றாட மனசை விட்டு கடவுளை வந்து வழிபடுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க மேசராசிக்காரங்க அப்படின்னா அது சிவராத்திரி வரப்போகுது. ஸோ சிவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா சிவனை மனசார நினச்சிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயான்னு மூணு முறை டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை வகையான துன்பங்களும் பறந்து போயிடும் மாதிரி நம்ம வந்து சிவ இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து ஜோதிடத்தையும் நம்ம வாழ்க்கையையும் குழப்பிக்க கூடாதுங்க. ஜோதிடத்தில் வா அதாவது வாழ்க்கையில் ஜோதிடம் ஒரு அங்கம் மட்டுமே. அதனால் அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.